அருகே முதலாயம்.
காலிக்கு ஆயம் கம்பு தடிக்காயம்.
காலமது ஏறும் சான்றோருக்கு ஆயம்.
தூலமுடன் அருவாள் தூறு வட்டிக்கு ஆயம்.
காலமது காயம் தரணிதனிலே வளர்ந்த
ஆலமரம் வரைக்கும் அதிக இறை வைத்தனனே.
வட்டிக்கும் ஆயம் வலங்கை சான்றோர் கருப்பு.
கட்டிக்கும் ஆயம் கடுநீசன் வைத்தனனே.
பாலிலே சான்றோர்க்கு படுநீசன் கொள்ளுகின்ற
ஊழியங்கள் எல்லாம் உரைக்க கேளம்போரே.
பனை கேட்டடிப்பான் பதநீரே கேட்டடிப்பான்.
கனத்த கற்கண்டு கருப்பு கட்டி கெட்டடிப்பான்.
நாறு வட்டி ஓலை நாள்தோறும் கேட்டடிப்பான்.
வாதுக்கு நொங்கு வாய் கொண்டு கெட்டடிப்பான்.
நெடுமட்டை கேட்பான் நெட்டோலை தான் கேட்பான்.
கொண்டு வாவனவே கொள்பத நீர் கேட்டடிப்பான்.
சில்லே கருப்பு கட்டி சீரகமிட்டே ஊற்றி.
கொல்லைதனில் சான்றோரை கொண்டு வாயந்தடிப்பான்.
மீச்சு கருப்பு கட்டி மிளகு பல காரம் இட்டு.
வீச்சுடனே கொண்டு வீட்டில் வாயந்தடிப்பான்.
வட்டி கருப்பு கட்டி மணல் கருப்பு கட்டியோடு.
வெட்ட கருப்பு கட்டி வெண்கருப்பு கட்டியோடு.
தோண்டிக்கும் பாய்க்கும் சுமடதுக்கும் ஓலை.
வேண்டியது எல்லாம் எடுத்து விரைவில் வாயந்தடிப்பான்.
காலை பதநீர் கண்முற்றானுங்குகளும்
மாலை பதநீர் வற்ற காயம்பதநீர்.
கொதிக்கும் பதநீர் கொண்டே வா என்றடிப்பான்.
விதிக்குகந்த சான்றோர் விரைவாய் கொடுத்திடவே.
இத்தனையும் வேண்டி இவன் கொண்டு போனாலும்
பக்தியுள்ள சான்றோர்க்கு படுந்துயரம் ஆறாதே.
பனையில் உள்ள வஸ்து பல நாளும் இப்படியே.
வினை கொண்ட பாவி வேண்டியவன் போனாலும்
சான்றோர்க்கு நன்மை சற்று செய்ய வேணுமென்றே.
மாண்டோர் கண்ணீசன் மனதில் வைக்க மாட்டானே.
உய்கொண்ட சான்றோர் உடம்புருகும் தேட்டையெல்லாம்
நொய் கொண்ட நீசன் நோக பறித்தானே.
இப்படியே சான்றோர் இவர் தேடும் தேட்டையெல்லாம்
அப்படியே நீசன் அவன் பறித்து தின்றாலும்
நியாயமுள்ள சான்றோர் நாமமது கேட்டதுண்டால்.
நீச குலத்தோர் விரட்டி நெடுந்தூரம் கொண்டடிப்பான்.
பின்னும் அந்த சான்றோரை பொல்லாதான் கொள்ளுகின்ற.
அந்நீதமெல்லாம் அருள கேளாயிழையேன்.
உப்பாலு வரா உபயம் எடுத்தவரை.
ஒப்பமுள்ள சான்றோரை ஊழியங்கள் கொண்டடிப்பான்.
குளம் வெட்ட சொல்லி கூலி கொடுக்காமல்.
களம்பெரிய சான்றோரை கை கொட்டை போட்டடிப்பான்.
சான்றோர்கள் தன் பனையில் தான் முளைத்த ஓலையெல்லாம்
வீணாக நீசன் வெட்டி தாயந்தடிப்பான்.
வெட்டி கொடுத்தாலும் வெற்றி உள்ள சான்றோரை.
கட்டி சுமையெனவே கை கொட்டை போட்டடித்து
சுமந்து போனாலும் தொகை எண்ணமும் கேட்டு.
பவந்து மொழி பேசி பணமும் மிக கேட்டடிப்பான்.
ஐயோ சான்றோரை அந்நீசன் செய்ததெல்லாம்.
வையமது கொள்ளாதே மாதே உன்னோடு உரைத்தால்.
ஈசருக்கும் வேதா இவர்களுக்கும் தேவாதி.
வாசமுடன் பதறி வணங்கி நின்ற வேலையை போல்
நேசமுள்ள சான்றோர் நெடுநாளுமே பதறி.
நீசனுக்கு செய்த நித வேலை ஒக்கும் அல்லோம்.
புலி போல் நீசன் ஈயை போலே சான்றோர்.
நாய் புலி போல் நீசன் நல்லாடு போலே சான்றோன்.
கீரியை போல் நீசன் கிராணம் போலே சான்றோர்.
பாரியை போல் நீசன் படுத்தி நான் சான்றோரே.
பண்டே நீசன் சபித்த படுசாபம் தன்னாலே.
விண்டுரைய வண்ணம் விசையடக்கி தாழ்ந்திருந்தான்.
இப்படியே ஊழியங்கள் எண்ணலக்கில்லாதபடி.
அப்படியே சான்றோர் அவனோழியங்கள் செய்து
அல்லாமல் நீசன் நாக்கமுள்ள சான்றோர்க்கு.
வல்லாண்மையான வரிசை ஈரைகள் வைத்து
கரியீரை பாட்ட விரை கண்ட பாட்ட விரையும்.
தரிசீரை காணாத தரைப்பாட்ட வம்பிரையும்
ஆமிசங்கள் இல்லாத அந்நீத வம்பிரையும்
நேமித்து வைத்து நிலையுள்ள சான்றோரை
அடித்து கைகட்டி ஆண் பெண் வரை கும்பிட்டு
இடித்தடைத்த பட்டினிகள் இரவு பகல் போட்டு
பெண் ஆணுடைய பெருமை மிக குலைத்து
மண்ணாண்ட சான்றோரை வரம்பளித்து மானீசன்
சான்றோரை கண்ணில் தான் காண ஒட்டாமல்
வீணாட்டம் செய்து விரட்டி அடித்து மிக
பம்பளித்து சான்றோரை பல சாதியின் கீழாய்
தும்பளித்து வீணை தூறுபட கொண்டனனே.
பறையன் புலையன் பகல்வரான் போகும் இடம்
மறையொத்த சான்றோர் வந்தாள் பிழை எனவே
முக்காலி கட்டி முதுகில் அடித்து மிக
மிக்கான பொன்பணங்கள் வேண்டி நான் பிழையனவே.
சான்றோர் தன் வஸ்து தரணீதன கூகிறாய்.
ஆனாலும் சான்றோர்க்கு அடியொரு நாள் மாறாது.
கோவில் சிவாலயங்கள் கூடும் சிங்காசனங்கள்
நாவுலகும் கல்லாய் நாடியிருந்தாலும்
சாணான் கள்ளேறியன சண்டாள நீசனெல்லாம்
வீணாக சான்றோரை விரட்டி அடிப்பான்கான்.
சாணுடம்பு கொண்டு தரணி மிக ஆண்டாலும்
வீணடம்பு கொண்டு விரித்துரைத்தே பாராமல்
சாணான் சாணான் எனவே சண்டாள நீசனெல்லாம்.
வீணாக சான்றோரை விரட்டி அடிப்பான்கான். அதாவது இந்த கலிநீசன் சான்றோர்கள் காண்பித்து கொடுத்த காரணத்தினால்தான் நாம் இறந்து விட்டோம் என்ற நிலையை அறிந்து சான்றோர்களுக்கு அதிகப்படியான விதிகள் வரிகள் எல்லாம் போட்டு கொடுமைப்படுத்தக்கூடிய அந்த நிலைக்கு இந்த கலிநீச மன்னன் சட்டம் போட்டு கட்டளையிட்டு வைக்கின்றான். அதாவது ஐயாவழி எதற்காக இந்த உலகத்தில் வந்தது என்பதை நாம் உணர்ந்து கொள்ளக்கூடிய வாசகமாக ஐயா இங்கு தந்திருக்கின்றார். அதாவது அன்னை பத்திரமா காளியினுடைய வளர்ப்பு பிள்ளைகள் நாம் எல்லோரும் இறைவனுடைய நாராயணனுடைய தெய்வ குழந்தைகளின் வம்சாவளிகள் நாம் எல்லோரும்.
நமக்கு ஒரு பிரச்சனை என்றால் இறைவன் நிச்சயமாக நம்முடைய நிலையை போக்கி நல்லருளை அருளுவதற்காக இந்த உலகத்தில் அவதாரம் எடுப்பார். இந்த தெச்சனா பூமியிலே திருவனந்தபுரத்தில் கலிநீச மன்னன் என்ன சட்டம் போடுகின்றான் என்றால், ஜாதிகளாக வடிவமைத்து 18 ஜாதிகளை தாழ்ந்தவர்கள் என்று சட்டம் போட்டு வைத்து நம்முடைய முன்னோர்களுக்கு நிறைய வரிகளை போடுகின்றார். அதாவது தங்கத்தால் தாலி அணியக்கூடாது, தாலி அணிய வேண்டும் என்றால் அதற்கு வரி கொடுக்க வேண்டும். அப்போ தங்கத்தால் தாலி அணிவதற்கு மன்னனுக்கு வரி செலுத்தினால்தான் அணிய முடியும் என்று ஏழைகள் பனை ஓலையில் தாலி செய்து என்ன செஞ்சாங்களாம், கழுத்தில் அணிந்திருந்தார்களாம். ஆனா இன்னைக்கு அப்படி இருக்குதா? நிச்சயமா கிடையாது. போட்டினால பவுன் கணக்குல நம்ம போட்டுட்டு இருக்கிறோம். ஏத்த வீட்டுல ஏதாவது நம்மளோட ஒரு பவுன் அதிகமா போட்டா அதுக்கு ஒரு பிரச்சனை. தாலி இன்றைக்கு நம்ம கழுத்தில் அணிவதற்கு வரி கிடையாது. நம்ம எல்லாம் ஒரு சுதந்திரம் நமக்கு கிடைத்திருக்கின்றது என்றால் ஐயா நமக்காக வந்த காரணத்தினால் இந்த பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கின்றது. ஏன்னா கலிநீசனை எதிர்த்து அங்கு மக்களுக்கு உபதேசம் செய்வதற்காக ஐயா வைகுண்ட பரம்பொருளாக இந்த தரணியில் அவதரித்தார். அடுத்தது அரசர், இந்த ராஜ குலத்தவர்கள் எல்லாம் நடக்கக்கூடிய பாதைகளில் நம்ம நடப்பதற்கு தடை செய்யப்பட்டிருந்தது. அன்னைக்கு நினைத்த இடங்கள்ல நாம போகலாம். அப்படி நம்முடைய வாழ்க்கை ஐயா மாற்றி தந்திருக்கின்றார். அதுபோல பனை மரம் இந்த வானலோகத்து அமிர்தம். ஆனா அந்த பதநீரை எடுப்பதற்கு வைக்கக்கூடிய உபகரணங்களுக்கும் வரி கொடுக்கணும். எத்தனை மரம் இருக்கின்றதோ அத்தனை மரத்திற்கும் வரி செலுத்தணும். ஒரு ஆலமரம் இருந்தாலும் அந்த மரம் யாருக்கு இடத்தில் இருக்கின்றதோ அவர்கள் வரி கொடுக்க வேண்டும். சரி, இந்த வரிகளை எல்லாம் கொடுத்தாலும் இந்த பதநீர் நமக்கு தெய்வலோகத்து அமிர்தம்.
அந்த அமிர்தத்தை கூட இந்த கலிநீசர்களிடத்தில் கொடுத்து அவர்கள் தருகின்ற மீதத்தை தான் நம்ம என்ன செய்யணும், அருந்த வேண்டுமா. அப்படிப்பட்ட கொடுமையை இந்த கலிநீசன் சட்டமாக போட்டிருந்தான். இன்றைக்கு தெரிந்தவர்கள் வீட்டிற்கு நாம் செல்ல வேண்டும் என்றால் இன்னைக்கு காலம் மாறி இருக்கின்றது. முன்வாசல் வழியாக நம்மளை வரவேற்பார்கள். ஆனால் அன்றைய காலகட்டத்தில் சாதி முறையாக பார்த்து தாழ்ந்த ஜாதி உள்ளவர்கள் முன்வாசல் வழியாக வீட்டிற்குள்ள போகக்கூடாது. பின்புறமாக வந்து பின்வாசலில் இருந்து நம்ம என்ன செய்யணுமா, பேசிட்டு அப்படியே போயிடணும். அந்த அளவிற்கு ஜாதி வெறி அந்த காலத்தில் முன் இருந்து நின்றது. ஒரு பொருள் கொடுத்தாலும் நேரடியாக வாங்கினால் தீட்டு என்று சொல்லி கொஞ்சம் தண்ணீர் தெளித்துதான் இந்த பொருட்களை கூட பெற்றுக் கொள்வார்களாம். அப்படி ஒவ்வொரு கொடுமையையும் நம்முடைய முன்னோர்களாகிய சான்றோர்கள் அனுபவித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். இப்போ ஒரு மன்னன் அப்படியே வருவான், திடீர்னு பனை ஓலை எனக்கு வெட்டித்தா அப்படின்னு கேட்பான். சரி, அவனுக்கு பயந்து பனை ஓலையை வெட்டி போடுவாங்க. போடும்போது எத்தனை ஓலை வெட்டி தந்தாய் என்று காரணம் தேடி நம்மளை அடிச்சு கொடுமைப்படுத்துவான். யார் இதை கட்டுவார்கள், யார் இதை கட்டி சுமப்பார்கள் என்று சொல்லி வெட்டி போட்டா மட்டும் போதுமா, கட்டி யார் சுமப்பா என்று அதற்கும் அடிகளும். சரி, கட்டி சுமந்தாலும் எத்தனை ஓலை நீ சுமந்துட்டு வந்த என்னனியா அப்படின்னு அந்த எண்ணத்தையும் கேட்டு எப்படியெல்லாம் நம்மளை கொடுமைப்படுத்த முடியுமோ அப்படி என்ன செய்வானா, கொடுமைப்படுத்துவான். அதுக்கு பிறகு குளம் வெட்ட சொல்லி வேலைக்கு அழைப்பான். ஆனா அந்த வேலைக்கான கூலி என்ன செய்ய மாட்டான், கொடுக்க மாட்டான். அடுத்து அந்த குளத்திலும் குளிப்பதற்கு தடை, சிவபெருமானை சென்று வணங்குவதற்கும் தடை. எல்லா மக்களும் இறைவனை சென்று வழிபட முடியவில்லையே என்று கவலை கொள்ளக்கூடிய அந்த நேரத்தில் தான் ஐயா என்ன செஞ்சாங்க, நமக்காக வந்து தொட்டு பணிவிடை செய்ய சாதி ஒரு தடை கிடையாது. எல்லாரும் இங்கு வரலாம். உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் வசதியானவர்கள் என்ற பாகுபாடு கிடையாது. சின்ன பிள்ளை நாம் எடுத்து கொடுத்தாலும் நம்ம என்ன செய்யணும், ஐயா தருகின்றார் என்று வாங்க. எல்லாருக்கும் சம உரிமை. யாருனாலும் என்ன செய்யலாம், பணிவிடை செய்யலாம். பிள்ளைகள் வயது வரம்பு கிடையாது, உயர்ந்தவர் பெரியவர் என்ற எண்ணம் கிடையாது. அதுபோல இறைவனை தொடுவதற்கோ பார்ப்பதற்கு கூட நமக்கு அந்த அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. ஆனா இன்னைக்கு தொட்டு ஐயாவை என்ன செய்யணும், தோல்ல சுமப்பதற்கு கூட நமக்கு ஐயா ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தந்திருக்கின்றார். ஐயா ஒரு நாளும் இது தனி மதம், என்ன இவங்க தான் வணங்கணும் அப்படின்னு ஆகமத்துல சொல்லவே இல்லை. ஜாதி மதம் அனைத்தையும் கடந்து எல்லோருக்கும் ஒரு போல திராசு நிறையிலும் துல்லிபமாக ஆட்சி நடத்துறதுக்கு நான் வந்திருக்கிறேன். எல்லா மக்களும் என்னிடத்துல என்ன செய்யலாம், வருகை தரலாம். அதனால இறைவனுக்கு கருவறையில இவங்க தான் போகணும் என்ற எண்ணம் கிடையாது. பள்ளியறை சுத்தி என்ன செய்யலாம், வழி வரலாம். பதியாக இருந்தாலும் தாங்களாக இருந்தாலும் நம் மனம் தூய்மையா இருக்குதா, நம்ம உணவு வகைகள் தூய்மையை கடைபிடிக்கிறோமா, தாராளமாக ஐயாவுடைய திருநடைக்கு பள்ளியறை வரைக்கும் நம்ம செல்லலாம். அதுபோல யார் கையால் தொடுத்த பூவாக இருந்தாலும் ஐயா என்ன செய்வாரு, அவருக்கு பணிவிடையாக ஏற்றுக்கொள்வார். அதுலயும் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆனால் அன்றைக்கு வெட்டிய குளத்தில் குளிப்பதற்கு கூட தடை, அப்படிப்பட்ட தடைகள் எல்லாம் போட்டிருந்தார். அதுபோல இந்த துண்டு தோல்ல போடுறதுக்கும் தகுதிகள் ஜாதிகள் இருந்துச்சு. இந்த ஜாதியினர் தான் துண்டை தோல்ல போட்டு வரணும். தாழ்ந்தவர்கள் என்ன செய்யணுமா, அந்த துண்டை இடுப்புல கட்டிட்டு வரணும். தலை நிமிர்ந்து நடக்கக்கூடாது, தலையை குனிஞ்சுதான் நடக்கணும். தலையை நிமிர்ந்துட்டோம் அப்படின்னா அன்னைக்கு நமக்கு சிறைச்சாலை தான். அந்த கொடுமையிலிருந்து நம்மை மீட்டெடுத்து இன்னைக்கு இடுப்புல கட்டக்கூடிய துண்டை தலையில மகுடமாக, ஒரு அரசன் எப்படி ஒரு கிரீடத்தை தலையில வச்சிருப்பானோ அதுபோல நீங்களும் தலை நிமிர்ந்து என்னை வணங்குங்கள் அப்படின்னு ஐயா அந்த தலைப்பாகை நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, தந்திருக்கின்றார்கள். இந்த தலைப்பாகையை உணர்ந்து நாம் தலையில் கட்டினால் இளவரசர்கள் நம்ம எல்லாரும், ஐயா அரசனா இருக்கிறாரு, நம்ம எல்லாரும் இளவரசர், எந்த பாகுபாடும் கிடையாது. அப்படிப்பட்ட நிலைக்கு நம்மளை என்ன செஞ்சிருக்கிறாரு, பக்குவப்படுத்தி கொண்டு வந்திருக்கின்றார். அதுபோல இந்த முட்டுக்கு கீழே ஆடை யாரும் அணியக்கூடாது, முட்டுக்கு மேலதான் என்ன செய்யணும், ஆடை அணியணும். இன்னைக்கு ஐயா அற்புதமாக நமக்கு இந்த வேட்டியை போல ஒரு உடை நமக்கு அணிய தந்திருக்கின்றார். அதுபோல பெண்கள் தோள் சீலை அணிவதற்கு தடை. இந்த மானத்தை மறைக்க வேண்டும் என்றாலும் அதுக்கும் வரி நம்ம கொடுக்கணும். அதுக்காக உயிரை கூட மாய்த்த குடும்பங்கள் வரலாறு நம்ம படிச்சு பார்த்தா தெரியும். எனவே இந்த தோள் சீலை அணியக்கூடிய அந்த நிலையையும் ஐயா என்ன செஞ்சிருக்காங்க, நமக்கு மீட்டு தந்திருக்கின்றார். ஆனா இன்னைக்கு நம்ம தோள் சீலை இந்த புடவையினுடைய மகத்துவத்தை நம்ம என்ன செய்யல, உணரவில்லை. ஆடம்பரம் என்று ஆடைகள், இப்போ அழகை முன்னிறுத்தி என்ன செஞ்சாச்சு, உலகத்தில் ஆடம்பர வாழ்க்கை. இந்த மானத்தை மறைப்பதற்காக அன்றைக்கு உயிரை கூட விட்டாங்க. ஆனா இன்னைக்கு எதையுமே நம்ம நினைக்க